அடுத்தது பக்கத்தில் இருக்கு திருநாவாய் திருவித்துவக்கோடு. இங்கேருந்து அங்கே ஒரு மணி நேரம் போயிடலாம், அங்கேருந்து இங்கே ஒரு மணி நேரம் வரலாம். ஆனால் திருவித்துவக்கோடுன்னு விசாரிச்சேன்னா அங்கே ஒருத்தருக்கும் தெரியாது. திருமிச்சக்கோடுன்னா தான் தெரியும். திருவித்துவக்கோடு பெருமாள் உய்ய வந்த பெருமாள். ரொம்ப ஆச்சரியமான திருக்கோலம், நின்ன திருக்கோலம், சக்கர தீர்த்தம், தெற்கு நோக்கி திருமுகமண்டலம், பாரத புழாவனுடைய கரையில் உள்ளது. தாயார் வித்துவக்கோட்டுவல்லி தாயார், பத்மபாணி தாயார். விமானம் தத்துவகாஞ்சன விமானம். அம்பரீஷ மகாராஜாவுக்காக பெருமாள் தரிசனம் கொடுத்திருக்கார். அம்பரீஷனை ஒரு தடவை பரீட்சை பண்றார் பெருமாள். திருவித்துவக்கோடு, வித்துவக்கோடு, கோடு இடம், அழகிய இடம். திருவித்துவக்கோடு வித்தா இருக்கிற பெருமாள் அவரே இந்த இந்த க்ஷேத்திரத்துல சேவை சாய்ச்சுன்னு இருக்கார். நான்கு மூர்த்தி பெருமாள்னு இங்க சொல்லுவா. நாலு சன்னதி இருக்கு, நாலு பேராலே எழுந்துருள பண்ணப்பட்ட பெருமாள். அம்பரீஷ மகாராஜா பெருமாளை குறித்து நிறைய ஆராதனம் பண்ணிட்டு இருந்தான். அவரை தவிர மற்ற யார்கிட்டையும் அவன் கையேந்த மாட்டான். கேட்டால் ஸ்ரீமன் நாராயணத்தில் கேட்பான், மற்ற யார்கிட்டையும் எதையும் கேட்க மாட்டான். அவர்கிட்டையும் மற்ற விஷயத்தை கேட்கவே மாட்டான், உலக இன்பத்தை கேட்க மாட்டான். இவனை பரீட்சிப்போம்னுட்டு பெருமாள் தானே இந்திரனாக உருவத்தை எடுத்துண்டு ஐராவத்தை யானைக்கு மேல ஆரோகணித்து அம்பரீஷன் முன்னாடி வந்து நின்னார். அம்பரீஷா, உனக்கு என்ன வேணுமோ கேள், நான் தான் வந்திருக்கேன் அப்படின்னா, நான் இந்திரன்ட்டெல்லாம் கையேந்திரது இல்லை, உங்கள்கிட்ட ஒன்றும் வேண்டான்னார். நானே வந்திருக்கேன், கேட்காத போகாதே, அவசியம் கேட்கணும், ஒன்றும் முடியாதுன்னுட்டான். அதுக்கப்புறம் பெருமாள் தன்னுடைய திருக்கோலத்தை காட்டினார். அதுதான் திருவித்துவ கோடிலே உய்ய வந்த பெருமாளாக எழுந்துள்ளிருக்கிறார். நான்கு மூர்த்தி திருத்தலம்னு சொல்லுவார்கள். விஷ்ணுவை தர்மபுத்திரன், அதாவது மூத்தவன் யுதிஷ்டிரனும், மேற்கே இருக்கிறவரை அர்ஜுனனும், இடதுபுறம் இருப்பவரை பீமனும், வலதுபுறம் இருப்பவரை நகுல சகதேவனும் பிரதிஷ்டை செய்த ஊர். அம்பரீஷ மகாராஜாவை பிரதிஷ்டை பண்ணி இந்திர ரூபத்தில் வந்து கடைசியா தானே நான்கு வியூகமூர்த்தியாய் தன்னை பிரித்து வாசுதேவ, சங்கர்ஷண, பிரத்யும்ன, அனிருத்தர்கள் என்று வடிவத்தோட பெருமாள் சேவை சாதிச்ச ஊர். காசியிலேருந்து ஒரு பிராமணன் காசி விஸ்வநாதர் கோவிலேருந்து இங்கே சேவிக்கிறதுக்காக வந்தான். பாரத புழால தீர்த்தமானோம். தன் கையில இருந்த கொடையை துவஜஸ்தம்பத்துக்கு பக்கத்தில் வச்சான். தீர்த்தமாயிட்டு வர்றதுக்காக போனான். வந்து பார்த்தா கொடையை எடுக்க முடியல. ஓ என்னாச்சு என்னாச்சுன்னு தவிச்சுன்னு அவனால் ஒரு வேளை காசி விஸ்வநாதரை சேவிக்காத இருக்க முடியாது. ஆனால் தெற்கு நோக்கி வந்துட்டான். வந்ததுக்கு விஸ்வநாதரே அந்த கொடையை பிடுங்கினா, பிடுங்கின வேகத்தில் அங்கே விஸ்வநாதரே அவருக்கு காட்சி கொடுத்து, நீ என்னை விட்டு பிரிய மாட்டியோ என்னமோ, நான் உன்னை விட்டு பிரியறதல்ல, அதுக்காகத்தான் உன் கூடவே வந்து அங்கே இருக்கார். அந்த கோவிலுக்குள்ளேயே காசி விஸ்வநாதரும் கூடவே இருக்கிறார். அப்ப இவர்கள் எல்லாரும் சேர்ந்து திருவித்துவக்கோடு குலசேகராழ்வார் பத்து பாசுரங்கள் பாடினார். தருதுயரன் தடாயேல் உன் சரணல்லால் சரணில்லை, விரை கொழுவு மலர்பொழில் சூழ் வித்துவக்கோட்டம்மானே, அரிசினத்தால் இன்னதாய் அகத்திடினும் மற்றவள் தனருள் நினைந்தே அழுங்குழவி அதுவே போன் நிருந்தேனேன்னு பாசுரம். இங்கே ஒரு முக்கியமான கருத்து இருக்கு. இந்த க்ஷேத்திரத்துல குலசேகராழ்வார் நமக்கு சொல்லி கொடுக்கறது, அரிசினத்தால் இன்னதாய் அகற்றிடனும் மற்றவள்தன் அருள் நினைந்தே அழுங்குழவி. ஒரு சின்ன குழந்தை தாயாருடைய காலை கட்டின்னு இருக்கு, ஏதோ தப்பு பண்ணிடுத்து வெட்டிவிடுறேன் பாரு உன்னை அப்படின்னு தாயார் கோச்சுக்கிறா. இந்த குழந்தை உடனே சொல்லித்து, எப்ப என்ன நீ வெட்டிடுவேன்னு சொன்னியோ இனிமேல் நாளையிலிருந்து அடுத்த வீட்டுக்காரி தான் எனக்கு தாயார், உனக்கும் எனக்கும் தொடர்பே கிடையாது சொல்லுமான குழந்தை. ஓங்கி அவ அடிச்சாள்னா அவ காலையே கட்டின்னு அழும். எந்த தாயார் அடிக்கிறாளோ அவளை கட்டின்னு தானே அது அழும். அதை போல குலசேகராழ்வார் சாதிக்கிறார். வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல் மீளா துயர்தரிலும் நீ வித்துவக்கோட்டம்மா ஆளா உனதருளே பார்ப்பன் அடியேனே. அப்ப மருத்துவர் எத்தனை வெட்டினாலும் சுட்டாலும் அவரிடத்துல இருக்கிற நம்பிக்கை நமக்கு போறதில்லை. அவரிடத்துல மிகுந்த காதலோட அன்போடு தான் எப்போதுமே இருக்கிறோம். அதை போல பெருமாள் கொஞ்சம் நமக்கு கட்டங்களை கொடுத்தாலும் அது மருத்துவர் கொடுக்கிற கஷ்டம்னு தெரிந்து கொள்ள வேண்டும். மருத்துவர் கஷ்டம் கொடுக்குறாருன்னா கஷ்டமா? அது ஹிம்சையே இல்லையே, அது ஹிம்சிக்கிறது இல்லை. இப்போ நாளைக்கு நாம நன்னா இருக்கணுங்கிறதுக்காகத்தானே மருத்துவர் பண்றார். அதை போல பெருமானும் நம்மை பக்குவப்படுத்தி தன்னிடத்தில் சேர்த்து கொள்ளத்தான் பண்றார். அதனால கட்டம் கொடுக்குறாரே கட்டம் கொடுக்குறாரேன்னு புகார் பண்ணிட்டு இருக்காதீங்கோ. இதுதான் இந்த பாசுரத்தில் சொல்றார். வெங்கட்டின் களிரடர்த்தாய் வித்துவக்கோட்டம்மா எங்கு போய் உய்கேன் உன் இணையடையே அடையலல்லால் எங்கும் போய் கரகாணா தெரிகடல்வாய் மீண்டேயும் வங்கத்தின் கூம்பேரும் மாப்பறவை போன்றேனே. எங்கும் சுத்தி திருந்தாலும் ஒரு கப்பலினுடைய நங்கூரத்தில் இருந்த பறவை, கொடியில் இருந்த பறவை கடல்ல வெளியில போச்சு, பறந்து பறந்து வேற எங்கேயானு காலை வச்சுக்கலான்னு தேடித்து, தேடுமா கிடைக்குமா? இடமே கிடைக்கல. இப்போ பயந்து படுத்து திரும்ப கிடுகிடு கிடுன்னு இந்த கப்பலினுடைய கொடிக்கே வந்து உட்காந்துது. உட்காந்து சொல்லித்தான், இனிமே தப்பித்தவரை இந்த கொடியை விட்டுட்டு நம்ம போகக்கூடாதுன்னா அதை போலத்தான் உன் திருவடிகளை பற்றினவன் கொஞ்சம் செருக்கோட ஒரு சுற்றி சுற்றி பார்த்தேன், ஒங்கேயும் இடம் காலை வைக்க கூட இல்லைன்னு தெரிஞ்சுட்டேன், திரும்ப வந்து உன் திருவடிகளிலேயே விழுந்தேன் என்று குலசேகராழ்வார் சொல்லிக் கொள்ளுகிறார். திருவித்துவக்கோட்டம்மான் தருதுயரன் தடாயேல் பத்து பாசுரம்.